ஆஹ், சென்னை முழுவதும் நூற்றுக்கணக்கான தண்ணீர் பந்தல்களை திறந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் டி நகர்ல கூட இப்ப போய் ஒண்ணு திறக்க போறேன். ஏனென்றால் வெயில் மிக அதிகமாக சுட்டரிக்கிறது. சூரியன் வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குது. அதனால அதனால ஏன்னா அதுதான் சூரியன் தொல்லை கொடுக்குறதுதான் முதலமைச்சர் அடிக்கடி ஊட்டிக்கு போயிடுறாரு, அவராலே சூரியனை தாங்க முடியல. ஆக மக்கள் எல்லாம் ஆஹ் சூரியத்தோட ஹாட்னஸ்ல இருக்கணும், வெப்பத்துல இருக்கணும். ஆனா நாம போய் அங்க போய் நல்ல குளு குளுன்னு இருந்து நல்ல மலர் கண்காட்சியை பார்த்துட்டு ஆஹ் மலர் இருக்கையில அமர்ந்து நல்ல போட்டோ ஷூட் பண்ணி விதவிதமா உடை அணிந்து இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்துல. ஆனா அவர் விதவிதமாக ஷூட் பண்ணி கொண்டிருக்கிறார். இங்க விதவிதமாக குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சாலையில முத போகதான் முடியல. யார் அந்த கார்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம், இப்ப யா எங்கே அந்த பள்ளம்னு கேக்குற அளவுக்கு சாலையில போற இடத்துல கார்ல போவது கூட முத நடந்து போனாதான் பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு சாலையில கார்ல போறது கூட பாதுகாப்பு இல்ல. சாலை திடீர்னு உடைஞ்சு உள்ள உழுது. அதனால எல்லாருமே இப்ப நம்ம பார்க்கும் போது சாலையில நம்ம பத்திரமா போறோமா, காலையில சாலையில பத்திரமா போறோமா அப்படின்னு நமக்கு பயமா இருக்குது. அப்படிப்பட்ட நேரத்துலதான், அப்படிப்பட்ட அழகுலதான் தமிழகத்தில் உள்ள அடிப்படை கட்டமைப்பு இருக்கிறது. ஆனா இவர்கள் வேண்டும் என்றே இன்னைக்கு மத யானை, ஆஹ் புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை என்ற மத யானையாம். ஆனா நான் இன்னைக்கு காலையில ஒரு அறிக்கை கொடுத்திருக்கேன், மன வேதனையாக இருக்கிறது. எல்லா மாநிலங்களும் அந்த புதிய கல்விக் கொள்கையோட நல்லவற்றை எடுத்துக்கொள்ள ஆரம்பமாகிவிட்டது. ஆனா தமிழை வளர்க்கிறோம், தமிழை வளர்க்கிறோம் என்று ஏறக்குறைய எட்டு லட்சம் குழந்தைகள் தமிழ்ல பாஸ் பண்ணவங்கல்ல வெறும் எட்டு பேரு தான் நூறுக்கு நூறு வாங்கியிருக்கிறாங்க. ஆக நீங்க தமிழை எப்படி வளர்க்கிறீர்கள்? மதுரையில ஒரு பள்ளியில தமிழாசிரியர் இல்லாததுனால தமிழில் மாணவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இவங்க தான் இன்னைக்கு கேந்திரிய வித்யாலய பத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இன்று முற்றிலுமாக கல்வித்துறையில் மாணவர்களோட முயற்சியினால் கல்வித்துறையில் அவங்க பாஸ் ஆகி கொண்டிருக்கிறார்களே தவிர, இல்லை என்றால் வேண்டும் என்று இதை அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் சொல்றாரு, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவதற்கு போராடுவோம் சொல்ற. ஏன் போராடணும்? ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டுகள் மத்தியில ஆட்சியில அங்கம் வகித்தீர்களே, ஏன் அப்பதான் கொண்டு வரல? அதனால் இப்படி பல கேள்விகளை எங்களால் கேட்கலாம். ஆனா இன்றைய காலகட்டத்தில் எல்லாத்தையும் அவர்கள் அச்சுறுத்தி கொண்டிருப்பது டாஸ்மாக் ஊழல். அதனாலதான் சனாதனத்தை பற்றி பேசிய தம்பி உதயநிதி சனாதனத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்ற விருந்தோம்பலுக்கு சென்று விட்டார். பார்த்தசாரதி கோயிலுக்கு பக்கத்துல போய் சனாதன தர்மத்தின் ஒரு பகுதி தான் விருந்தோம்பல் என்பது. கோயில்ல விருந்து போட வேண்டும் என்பது உள்ளெல்லாம் போக மாட்டாங்க அவங்க. ஆக இப்போ நீங்க பரிகாரம் யாராவது ஜோசியர் சொல்லிருப்பாருன்னு நினைக்கிறேன், தம்பி சனாதனத்தை பத்தி எல்லாம் ரொம்ப மோசமா பேசிட்டீங்க, இல்ல கோயிலுக்கு வெளியே நடக்கின்ற அன்னதானத்தை தொடங்கி விட்டீங்கன்னா அந்த பரிகாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வருவது மகிழ்ச்சி, கோயிலுக்கு அருகில் வருவது மகிழ்ச்சி, கோயிலுக்கு உள்ளேயும் சென்று நீங்கள் தரிசிக்க வேண்டும் என்பது எனது கருத்து. இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் எல்லாமே தோல்வி அடைந்து கொண்டு வருகிறது. ஆனால் முதல்வர் அதை கவனிக்கதாக இல்லை. இன்னைக்கு எல்லா அமைச்சர்கள், பல அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனால் இன்றைய காலகட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நான் கேட்கிறேன், ஆணவத்தோடு பேசுகிறார்கள். நேற்று இந்த மத யானை அந்த வெளியீட்டை நான் பாக்குறேன். நான் என்ன நினைக்கிறேனோ அதான் தமிழக மக்கள் படிக்கணும், மாணவர்கள். நாங்கள் என்ன சொல்றோமோ அதுதான் ஏழை மாணவர்கள் படிக்கணும். எங்க பிள்ளைங்க எது வேணாலும் படிச்சுட்டு போவாங்க, அதை பத்தி நீங்க கவலைப்படக்கூடாது. அதனால மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு நாங்கள் நன்றி உணர்வோடு சொல்கிறேன், இந்த புதிய கல் கல்விக் கொள்கை ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவது, இதை நிச்சயமாக இங்கே கொண்டு வர வேண்டும். பாண்டிச்சேரியில தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அரசு பள்ளி மாணவர்கள் பாஸ் ஆயிருக்கிறாங்க. அடிப்படை கட்டமைப்பு சிறப்பாக இருக்கிறது. ஆனா எப்ப பார்த்தாலும் நேத்து நீங்க தேர்வை சொல்லும் பொழுது எல்லா மாநிலத்தையும் ஏதோ மோசமா இருக்க மாதிரியும் தமிழ்நாடு மட்டுமே முன்னேறி செல்கிற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். எல்லா விதத்திலும் தமிழகம் தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
கல்வி முதலமைச்சர் பேசும்போது கூட எல்லாருக்கும் எல்லாங்கிறது தான் திராவிட மாடல், இன்னாருக்கு இன்னாருங்கிறது தான் பாஜக காவி மாடல்னு சொல்லி விமர்சனம்.
தேசிய கல்விக் கொள்கை.
சரி, இன்னாருக்கு இன்னாருன்னு சொல்றாருல்ல, நான் கேக்குறேன், துணை முதலமைச்சர் எல்லோருக்கும் எல்லாமே ஏன் கன்சிடர் பண்ணல? அவங்க கட்சியில எல்லா தொண்டர்களும் தானே வேலை செய்யறாங்க. இப்ப எல்லோருக்கும் எல்லாம், எல்லோருக்கும் எல்லாம் பதவியும் கிடையாது. ஆனா பதவி என்று வரும்போது இன்னாருக்கு இன்னார் அப்படின்றது அப்ப ஏன் துணை முதலமைச்சர் தான் உட்கார்ந்து இன்னொன்னு, நாங்கள் எல்லாம் கலைஞர் குடும்பத்தை சார்ந்தவர்கள், கலைஞர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் சொல்றாங்களே தவிர யாரும் தமிழ் குடும்பத்தை சார்ந்தவர்கள்னு சொல்லல. அதனால இது அப்பட்டமான ஒரு சுயநலமான ஒரு புத்தக வெளியீடு. இத இது ஒரு கல்வி அமைச்சரே இதை செய்தது மிக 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 தவறு. இன்னும் சொல்ல போனா புதிய கல்விக் கொள்கையில் இன்னும் நல்லவே எவ்வளவோ இருக்குது. சொல்றாரு இருபது சரத்துல நாங்க முன்னேற இருக்கோம் அப்படின்னு. முன்னேறியவர்கள் இன்னும் முன்னேற வைப்பதுதான் புதிய கல்விக் கொள்கை. அதனால் அவர்கள் பின்பற்றி இருக்க வேண்டும். இதையே மறுபடியும் மறுபடியும் அரசியலாக்கி கொண்டிருப்பாங்க. மக்களுக்கு இப்ப புரிஞ்சு போச்சு, மத்திய அரசு எது செஞ்சாலும் இவங்க பின்பற்ற மாட்டாங்க. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம மாத்திருவோம் மக்கள் முடிவு செய்து விட்டார்.
இஸ்ரோவோட விஞ்ஞானி அதுல பேசும்போது கூட புதிய கல்விக் கொள்கையில பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு அவர் விமர்சனம் வைக்கிறார்.
இல்ல இல்ல மயில்சாமி அண்ணாதுரையை நான் வன்மையாக கண்டிக்கிறேங்க. அது மட்டும் இல்ல, அவர் எதை உதாரணம் காமிச்சார், சந்திராயனை உதாரணம் காமிக்கிறார். சந்திராயன் யாரோட அந்த ஆட்சியின் மிகப்பெரிய திறமையாக கொண்டு வரப்பட்டது? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் ஊக்கத்தினால் கொண்டு வரப்பட்டது. ஆக இன்னைக்கு இன்னைக்கு இன்னொன்னு சொல்றோம், நம்ம இஸ்ரோ தலைவர் கூட சொல்லி இருக்கிறார். எல்லாரும் இங்க சில பேர் கேட்டாங்க, இங்க சில பேர் பயிறு வயிறு பசியில இருக்கும்போது உங்களுக்கு சேட்டலைட் தேவையா என்றெல்லாம் கேட்டார்கள். இன்று பாகிஸ்தானை மக்களை பாதிக்காமல் தீவிரவாதிகளை மட்டுமே நோக்கி போக்கஸ்டா கொலை செய்ய முடிஞ்சது சேட்டலைட் உதவினால. அதனால நம்ம இந்தியா எவ்வளவு ப்ரிப்பேர்டா இருந்திருக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வழிகாட்டுதலில் என்பதை இந்த பாகிஸ்தானை நாம் அடக்கிய நாம் பாகிஸ்தானை தாக்கியதிலிருந்தே மிக உலக நாடுகள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு இந்தியாவில் இருந்து பாராளுமன்ற குழுக்கள் போகிறார்கள். அது தமிழகத்தை சார்ந்த கனிமொழி அவர்கள் இடம்பெற்றிருப்பது எனக்கு ஆறுதல். ஏன்னா என்னன்னா நம்ம நாட்டை பற்றி இன்னொன்னு எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது என்னன்னா, சசி தரூர் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனாலும் சசி தரூர்ல இருந்து ஒவேசில இருந்து கனிமொழியிலிருந்து ஆஹ் அவங்க சுப்ரியா சோலையில இருந்து எல்லாரும் என்ன ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறார்கள், ஏன்னா நாங்க கட்சியா பார்க்கல, என் நாட்டை நான் பிரதிநிதித்துவம் செல்கிறேன், இதுதான் நம்ம பாரத பிரதமரோட வெற்றி. ஆக எல்லாரும் இதை போல ஒற்றுமையாக வர வேண்டும். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல இந்த டாஸ்மாக் ஊழலா இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கை போன்ற நல்ல கொள்கையை எதிர்ப்பதாக இருக்கட்டும், அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்று கூட வேண்டும். ஏனென்றால் மத்திய அரசு எந்த அளவிற்கு எல்லோரையும் இணைத்து பாகிஸ்தானை எதிர்த்து போராடுகிறதோ அதே போல தமிழகத்தில் இன்று மக்கள் விரோத போக்கை எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலையில் நாம் எல்லாம் இருக்கிறோம் என்பது எனது கருத்து.
கல்வி நிதியை கேட்டு நீதிமன்றம் செல்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
நான் கேட்கிறேன், முதலமைச்சர் நீச்சி நீதிமன்றத்தின் தீர்ப்பு தான், அதை முதலில் அவர் பின்பற்றுகிறாரா, ஒப்புக்கொள்கிறாரா? எல்லாவற்றையும் நீதிமன்றம் செல்ல வேண்டும் என்று இல்லை. ஒரு ஒரு பெடரல் செட்டப்ல கூட்டாட்சி தத்துவத்துல மத்திய அரசிடம் ஒரு நல்ல உறவை மேம்படுத்தி அதன் மூலம் மாநில அரசிற்கு நல்லவற்றையெல்லாம் கொண்டு வரலாம். ஆனா பிரதமர் வந்தா நான் வரவேற்க போக மாட்டேன், நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன், இப்படியே சொல்லிக் கொண்டிருந்தால் மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை முதல்வர் முதலில் புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன்.
மேம், கொள்கை எதிரியான பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு தவெக அறிவிச்சிருக்கு.
தாவேக்கால அதிகாரப்பூர்வமா எந்த அறிவிப்பும் வரலப்பா. தேவாக்காவோட தலைவர் தம்பி விஜய் அவர்கள், அவர்கள்ட்ட இருந்து எந்த அறிவிப்பும் வரல. அதனால யாரோ இல்ல, அதான் சொல்றேன், அதிகாரப்பூர்வமாக தம்பி அவர் தான் தலைவர், அவங்க கிட்ட இருந்து எந்த அறிவிப்பும் வரல.
இல்ல, துணை பேச்சாளர்
இல்ல யார் யாரெல்லாம் சொல்றதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. அது மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு கூட்டணி கட்சி பேசுறதுக்கு என் கட்சியோட தலைவர்கள் இருப்பார்கள். இன்று எல்லோருமே ஒன்று சேர வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது நமக்கு வந்திருக்கிறது என்பது எனது கருத்து.
விஜய் சொன்னால்தான் அது வந்து நீங்க
விஜய்க்கு விஜய் பாஜக கூட்டணிக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல இப்ப அதாவது நான் இல்ல நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப வந்து கூட்டணி யாரிடம் பேசுவது, எப்படி பேசுவது எல்லாமே எங்களது அகில பாரத தலைவர்கள் முடிவு செய்வார்கள். ஆனா எனது கோரிக்கை என்ன என்றால், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு ஆட்சி. அதற்கு யாரெல்லாம் அந்த கொள்கை உள்ளவர்கள் அவர்களெல்லாம் உடன் இருந்தால் நல்லது என்பது எனது கருத்து.
விஜய்
அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் ஒண்ணு பாராட்டுறேன். ஏன்னா டாஸ்மாக்ல ஊழல் நடந்தது என்றால் அது விசாரிக்கப்பட வேண்டியது என்று இப்பொழுது உரக்க குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அத்துமீறு அப்படின்னா அதுக்கு வேற அர்த்தம்னு சொல்லிக் கொண்டிருந்த அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்று ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த கட்சியை அத்துமீற வேண்டும் என்பதும் எனது கருத்து.
விஜய் கூட்டணிக்கு வரணுங்கிறது உங்களோட விருப்பம்.
விசாகன் ஐஏஎஸ் வந்து வேண்டுமென்றே அலக்களிக்கிறாங்க.
யாரு?
விசாகன் ஐஏஎஸ் டாஸ்மாகோட எம்டியை வந்து அலக்களிக்கிறாங்க அமலாக்கத்துறை. இதுல வந்து நாங்க தமிழக அரசு துணை நிற்கிறோம், சட்ட ரீதியா அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து ஈரோடு முத்துசாமி ஒரு அறிக்கை.
இல்ல இல்ல நான் இதை வன்மையா கண்டிக்கிறேன். ஏனென்று வழக்காடு மன்றத்தின் டிரெக்ஷன்ல தான் இப்ப இடி இன்னும் அத சோதனையை அதிக அதிகரித்திருக்கிறாங்க. வழக்காடு மன்றம் என்ன சொன்னது? ஒரு துறையில் ஊழல் குற்றச்சாட்டு இருந்தால் அதை விசாரிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும். அதுல வந்து ஷீல்டு பண்ணிக்கிறாங்க. பெண்கள்லாம் அதிக நேரம் இருக்கிறாங்க. அவர்களை வந்து பெண்களை காரணம் காட்டி, பெண் அலுவலர்களை காட்டி நீங்க வந்து விசாரணையை தடுக்க முடியாது என்று உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. அதனால இன்னைக்கு நீங்க யாருக்கெல்லாம் துணை நிப்பீங்கன்னு நமக்கு தான் தெரியுமே. யாரெல்லாம் கூட இருந்தாங்க ஆயிரம் கோடி ஊழல்ல, இன்னைக்கு யாரெல்லாம் உங்களோட திரைப்படத்திற்கு பினான்ஸ் பண்ணாங்க, இன்னைக்கு ரெட் ஜெயண்ட் யாருது அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் பெரிய பெரிய ஜெயண்ட்லாம் வரப்போகுது, பார்த்து கொண்டுதான் இருக்க போகிறீர்கள். அதனால மக்கள் வரி பணம் யாரெல்லாம் சுருட்டினார்களோ அவர்கள் நிச்சயமாக பதில் சொல்லி ஆக வேண்டும்.
மேடம், அதே போல தேசிய
ஈடிட்ட கேளுங்கப்பா.
அதிமுக பாஜக வந்து ஒரு கூட்டணி இல்ல, அது இபிஎஸ் அமித்ஷாவுக்கு போடப்பட்ட ஒரு ஒப்பந்தம்.
தேசிய கல்விக் கொள்கை வந்து அமல்படுத்த.
கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் இந்த கூட்டணியை ஏற்றுக்கிறது திரு ஆர் எஸ் பாரதி விமர்சனம்.
ஆர் எஸ் பாரதி நான் ஒண்ணு கேக்குறேன், காங்கிரஸ் உங்ககிட்ட இருக்க கூட்டணி என்ன கூட்டணி? ஒப்பந்தமா? நீங்க இலங்கையில தமிழர்களை சுட்டுக் கொன்ற காங்கிரஸோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்கள், என்ன நியாயத்தில் வைத்திருக்கிறீர்கள்? இல்ல உங்க ஸ்டாலினையே உள்ள போட்டாங்களே எமர்ஜென்சி பீரியட்ல, எதை வைத்து நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் வைத்திருக்கிறது ஒப்பந்தம். என்ன சொல்ல போனா அச்சுறுத்தி ஒப்பந்தம் நீங்க தான். இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் பேச ஆரம்பிச்சிருக்கிறார், ஆர் எஸ் பாரதி சொல்றாரு, இன்னைக்கு கார்த்திக் தம்பி கார்த்திக் சிதம்பரம் சொல்றாரு எங்களுக்கும் பங்கு வேணும்னு. அதனால திமுக கூட்டணி இப்ப வில வெளுத்து போயிருக்கிறது. அதனால ஆர் எஸ் பாரதி எதையாவது ஒன்றை சொல்லிக் கொண்டிருப்பார், அவ்வளவுதான்.
தேசிய ஜனநாயக கூட்டணி.
இல்ல நான் விரிசல்லாம் பாக்கல, அது ஒரு கட்சியில சில கருத்து பரிமாற்றங்கள் இருக்கலாம், அதெல்லாம் சரியாயிடும், அவ்வளவுதான்.
தேசிய ஜனநாயக கூட்டணி.